محمد رسول الله صلى الله عليه وسلم ربح صهيب أو كما قال عليه الصلاة والتسليم. சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நல்பாக்கியங்கள் நிறைந்த உம்மத்துமார்களே, எத்தையோ தேடுகிறோம். ஆனால் அதை எல்லாவற்றையும் விட மிகப்பெரிய நோக்கமாக, மிகப்பெரிய லட்சியமாக இருக்க வேண்டியது அல்லாஹுவின் திருப்தியை பெறுவதுதான். அருமை சஹாபாக்கள், வலிமார்கள் ஒவ்வொரு செயலிலேயும் அல்லாஹுடைய திருப்தியை தான் பிரதானமாக வைத்தார்கள். இப்போ நான் ஒரு காரியத்தை செய்கிறேன் என்றால் இது அல்லாஹுடைய திருப்திக்காக செய்கிறேன் என்று நாம் நினைக்க வேண்டும். அல்லாஹு தஆலா காரியங்களுடைய அளவை பார்ப்பதில்லை. சிறிய காரியமே செய்தாலும் சரி, சின்னதொரு அமலை செய்தாலும் சரி, அல்லாஹுடைய பொருத்தத்திற்காக செய்கிற போது அது அல்லாஹ்விடத்தில் மிகப்பெரிய ஒரு பொருளாக மாறிவிடுகிறது. நான் உலகத்தில் அப்படி இல்லை. ஒரு மனிதர் மற்றொரு மனிதனுடைய திருப்தியை, சந்தோஷத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் சின்ன காரியமெல்லாம் செய்தால் போதாது. அவர் திருப்தி படுற மாதிரி பெரிய காரியம் செய்யும். அப்போ அவர் திருப்தி படுவாரா, பொருந்தி கொள்வாரா, சந்தோஷப்படுவாரா என்று தெரியாது. அப்படியே சந்தோஷப்பட்டாலும் திருப்தி கொண்டாலும் அது நிலைக்குமா அல்லது ரெண்டொரு நாள் போய்விடுமா என்று தெரியாது. ஆனால் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய திருப்தியை பிரதானமாக கொண்டு, நோக்கமாக கொண்டு சிறியதொரு அமல், ஒரு கல்லை நகர்த்தி போட்டோம், ஒரு முல்லை எடுத்து போட்டோம் என்று சொன்னாலும் கூட அல்லாஹ்விடத்தில் மிகப்பெரிய ஒரு சவாபை பெற்று தருகிறது. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? அல்லாஹ் மூன்று விஷயங்களை மறைத்து வைத்துள்ளார் துனியாவில். நமக்கு யாருக்கும் தெரியாது, நபிமார்கள் உட்பட யாருக்கும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மறைத்துள்ள இந்த மூன்று விஷயங்கள் தெரியாது. அதில் ஒன்று, அவருடைய திருப்தியை ஏதோ ஒரு அமலில் மறைத்துள்ளார். எந்த அமல் என்று தெரியாது. வல்லாஹு ஃபீ தாஅத்திஹி, அவனுடைய திருப்தியை அவன் மறைத்து வைத்துள்ளான். அவனுடைய வழிபாடான ஏதேனும் ஒரு காரியம் என்ன வேண்டுமானாலும் இருக்கலாம். மிக பெரு பிரம பிரமாண்டமான அமலாகிய ஹஜ்ஜுடைய அமலாக இருக்கலாம். மிக சாதாரணமான அமலாகிய சக மனிதருக்கு உதவுவது என்கிற ஒரு காரியம் இருக்கலாம். ஏன் அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்வது கூட இருக்கலாம். ரெண்டு ஒரு நாளைக்கு லீவுக்கு முன்னால் சொன்னோம் இல்லையா, அபூதாவூத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் படகிலே செல்லுகிற போது எதிரில் வந்த ஒருவர் தும்புகிறார். அவர் அவர் அல்ஹம்துலில்லாஹ் சொன்னார். இவர் யர்ஹமுக்கல்லாஹ் சொல்லாமல் யதார்த்தமாக அந்த ஆற்றை கடந்து விட்டார். பின்னர் அங்கிருந்து மறுபடியும் படகை வாடகைக்கு எடுத்து இந்த பக்கம் வந்து அந்த மனிதருக்கு யர்ஹமுக்கல்லாஹ் என்று சொன்னார். இது அல்லாஹ்வுக்கு பிடித்து போனது. முன்னர் காலத்தில் ஒரு மிகப்பெரிய முசன்னிஃப் எழுத்தாளர், கிதாபுகளை எழுதக்கூடிய நபர், தன்னுடைய அந்த பேனாவிலே ஒரு ஈ வந்து அமர்ந்தது. அது அந்த இங்கை குடிக்கட்டுமே, மையை குடிக்கட்டுமே என்பதற்காக கொஞ்சம் அமைதியாக இருந்தார். அந்த அமல் அல்லாஹ்வுக்கு பொருத்த அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்றுத் தந்தது. அப்போ இறை திருப்தியை பிரதானமாக கொண்டு அமல் செய்ய வேண்டும் என்பது என்னுடைய அந்த ஒரு முன்னுரை. இப்ப இன்று ஓதப்பட்ட ஆயத்தில் அல்லாஹ் ஒரு வசனத்தில் சொல்வான், وَمِنَ النَّاسِ مَنْ يَشْرِي نَفْسَهُ ابْتِغَاءَ مَرْضَاتِ اللَّهِ. மக்களிலே சிலர் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி தன் உயிரையே அப்படியே வாங்கிக் கொள்கிறார்கள். தன் உயிரை அவர்கள் வாங்கிக் கொள்கிறார்கள் அல்லாஹ்வுடைய பொருத்தத்திற்காக வேண்டி என்று அல்லாஹ் ஒரு வசனம் இறக்கிறார். இந்த வசனம் இறக்கியதனுடைய பேக்ரவுண்டில் பின்னணியிலே இருக்கக்கூடிய நிகழ்வு என்ன தெரியுமா? சுஹைப் இப்னு சினான் அர்-ரூமி ரலியல்லாஹு அன்ஹு என்கிற ஒரு நபித்தோழர் ரோம் நாட்டிலிருந்து அப்படியே வந்து மக்காவிலேயே ஒரு ஏழையான மனிதராக வந்தார். வியாபாரங்கள் செய்தார். ஒரு கணிசமான அளவிலே பொருளை சேர்த்திருந்தார். மிகப்பெரிய பணக்காரரும் அல்ல, ஏழையும் அல்ல. ஆனால் அவருக்கு மக்காவிலே யாரும் மிகப்பெரிய பின்னணி இல்லை. இருந்தோ வந்தவர் யமனிலே இங்கிருந்து வந்தவர் அப்படியே மக்காவில் வந்து இருக்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இஸ்லாத்தை எடுத்துரைத்தார்கள். ஆரம்ப கட்டத்திலேயே முஸ்லிமான மிகப்பெரிய ஸ்ரீதேவிகளில் சுஹைப் ரலியல்லாஹு அவர்கள் ஒருவர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் செய்து போனார்கள். இவர் அதுவரை போகல. மற்ற சஹாபிகள் எல்லாம் முன்னால போனாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் செஞ்சு போயிட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் செஞ்சு போய் குபாவிலே இருக்கக்கூடிய நேரத்தில், இன்னும் மதீனாவில் சென்றடையல, குபாவில் இருக்கிறாங்க. அப்ப இவங்களும் புறப்பட்டாங்க. ஹிஜ்ரத்துக்கு மக்காவிலிருந்து புறப்பட்டாங்க. மக்காவிலிருந்து புறப்பட்ட ஏற்கனவே மக்காவில் உண்டான காபிர்களுக்கு எப்படியெல்லாம் தடுக்கலாம், முஸ்லிம்களை எப்படியெல்லாம் அவர்களை வழிகெடுக்கலாம் என்கிற திட்டத்தோடு இருப்பதால் சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு புறப்பட்டதை பார்த்து அப்படி பின்னாலே வந்துட்டாங்க. வந்து அப்படியே சுத்தி நின்றுட்டாங்க. எங்கிருந்தோ எங்க ஊருக்கு வந்து எங்க ஊர்ல சம்பாதிச்சு பணக்காரனாக ஆகி இப்ப அந்த பணத்தை எல்லாம் எடுத்துக்கிட்டு நீ முகம்மதுக்கு உதவி செய்ய போகிறாயோ, விடமாட்டோம் என்று அப்படி தடுத்து நிற்கிறார். அப்ப இவர் சொன்னாரு, நான் உங்களிலே நன்கு அம்பு எறிய தெரிந்தவன். என்ன நீங்க தடுத்தீங்கன்னா என்னுடைய வில், அதாவது அம்பு கூட்டிலே ஒரு அம்பு இருக்கிற வரை உங்களால் என்னை நெருங்க முடியாது. அப்படியே அம்பை நான் தீர்த்து விட்டாலும் என்னிடத்தில் வாள் இருக்கிறது. அரபுகள்கிட்ட பொதுவாகவே சாதாரணமான பயணங்களையும் அம்புகள் வைத்திருப்பார்கள், குறு வாள்கள், சின்ன வாள்கள் வைத்திருப்பாங்க. அது யதார்த்தமா உள்ளது. அதுக்காக அவங்க வந்து சண்டை பிரியர் என்றெல்லாம் நம்ம விளங்கிடக்கூடாது. நாம வெளியூருக்கு போகும்பொழுது ஏதாவது ஒரு பொருள் கொண்டு போறது இல்லையா, அது மாதிரி அவங்களுக்கு அது ஒரு சர்வ சாதாரணமாக அந்த பொருள் எல்லாம் இடுப்புல அப்படி இப்படி இருக்கும். அப்போ சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, உங்களால் என்னை நெருங்க முடியாது, உங்களுக்கு இது என்ன வேணும், நான் வந்து இங்கிருந்து ஹிஜ்ரத் செஞ்சு போகணும், நீங்க தடுக்கிறீங்க, நீங்க என்ன என்னுடைய வழியை விடுறதுக்கு உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டாங்க. அவங்க சொன்னாங்க, மக்கா காபிர்கள், உங்க பொருளை எல்லாம் என்கிட்ட கொடுத்துட்டு நீங்க எப்படி வந்தீங்களோ அப்படி போங்க, நிர்கதியான நபராக வந்தீங்கல்ல, ஒன்றுமில்லாத நபராக அந்த மாதிரி போங்க அப்படின்னா நாங்க உங்களை விட்டுறோம், அவ்வளவுதாங்க, விடுங்க. என்னுடைய பொருள் மக்காவுல என்னென்ன இடத்துல இருக்கு, நம்ம ஊர் தமிழ்ல சொல்றதா இருந்தா என்னென்ன பேங்க்ல அக்கௌண்ட் இருக்குது, இதோ இதான் அக்கௌண்ட் நம்பர் வச்சுக்க அப்படின்னு ஏடிஎம் கார்டு உட்பட எல்லாத்தையும் கொடுத்துட்டு வெறும் கையோடு அவர் அமர்ந்திருந்த அந்த வாகனம் அவர் இவ்வளவு அப்படியே போனார். குபாவை சென்றடைந்தார். குபாவிலிருந்து மதீனாவுக்குள்ள போறதுக்குள்ளாவே உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு போன்ற ஆட்கள்லாம் சந்திச்சு, லாபமான வியாபாரம் செஞ்சிட்டீங்க, லாபமான வியாபாரம் செஞ்சிட்டீங்கன்னு சொன்னாங்க. அரபிக்கா பையுக்க அரபிக்கா பையுக்க ஒரு விலங்குல இருக்கு. நம்ம என்ன வியாபாரம் செஞ்சோம், ஒண்ணுமே செய்யலையே, இருக்கிற பொருளை எல்லாம் இழந்துட்டு தான் வந்திருக்கிறோம். இவங்க என்ன நம்மளை சந்திச்சு அரபிக்கா பையுக்க அவங்களுடைய வியாபாரம் லாபமாயிருச்சுன்னு சொல்றாங்க, ஒண்ணும் புரியல, என்ன அப்படியே உள்ள போறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சொல்றாங்க, ரபி அல் பைஉ சுஹைபுன், சுஹைபனுடைய வியாபாரம் லாபமாக இருந்தது. என்ன நாயகம் சொல்றீங்க? அல்லாஹ் தஆலா உங்க விஷயத்துல வசனம் இறக்கி, நீங்க உங்களுடைய உயிரை காப்பாற்றுவதற்காக அனைத்தையும் இழந்து வந்தீர்களே, அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெறுவதற்காக வேண்டும். அது குறித்து அல்லாஹ் வசனம் இறக்கினான். வமினன் நாசி மன் யஷ்ரி நஃப்ஸஹு இப்திகாஅ மர்தாத்தில்லாஹ், அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை தேடி தன்னுடைய உயிரை யார் வாங்கினார் அப்படின்னா பொருளையெல்லாம் கொடுத்து உயிரை வாங்கினார். வெளிப்படையில பார்த்தா இது இழப்பு, ஆனா உண்மையில் அது ஒரு மிகப்பெரிய சேமிப்பு. வெளிப்படையில பார்த்தா அது ஒரு இழப்பு. ஏன்னா துன்யாவில இழப்பு என்பது சரிகட்டது. இதை இவர் வந்து ஹிஜ்ரத் செய்யாமல் இருந்திருந்தால் குற்றம் அது. ஏன்னா மக்காவில் எப்படி ஈமான் கொள்வது, ஜிஹாதுக்கு ஒரு வேலை செல்வது எப்படி கடமை, அதுபோல ஒரு கட்டத்தில் ஹிஜ்ரத் செய்து போக வேண்டிய சூழல் வந்தால் ஹிஜ்ரத் செஞ்சு போக வேண்டும். உங்களுக்கு ஒரு உண்மை தெரியுமா? ஹிஜ்ரத் என்பது கியாமத்திற்கு. ஆனா மக்கா டு மதீனாவுடைய ஹிஜ்ரத்துங்கிறது ஃபத்ஹ் மக்காவோடு நிறைவு பெற்றது. இப்போவும் கூட நாம் நம்முடைய தீனை பாதுகாக்க, நம்முடைய வேற ஏதேனும் நோக்கங்களுக்காக நாம வந்து ஒரு ஊரை விட்டு இன்னொரு ஊருக்கு போகிறோம், இது கூட ஹிஜ்ரத் தான். அல்ஹம்துலில்லாஹ். அப்போ சுஹைப் ரலியல்லாஹு அவர்கள் மிகப்பெரிய லாபம் அடைந்ததாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளே போகிற போதே சோபனம் சொன்னார். நமக்கு விளங்கக்கூடிய விஷயம் என்னவென்றால், இந்த உலகத்தில எந்த காரியத்தை, அது மிகப்பெரிய காரியமோ அல்லது மிகச்சிறிய காரியம், இன்னும் சொல்ல போனால் ஏதேனும் ஒரு இழப்போ, என்ன இழப்பு? உதாரணமாக ஒரு முள்ளு குத்திருச்சு கால், இதுல என்ன கயிறு இருக்கு தெரியும் கயிறு அப்படின்னு அப்படி பொருந்தி கொண்டு போவோம். ஒரு ரெண்டு மூணு முள்ளு குத்துனாலும் கூட என்ன ஆச்சு, ஐயா எனக்கே இந்த மாதிரி நஷ்டத்தை தர்றாங்க, ஏன் எனக்கே இந்த மாதிரி கஷ்டத்தை கொடுக்குறான் என்றெல்லாம் அல்லாஹ்வின் மீது நாம கோபித்துக் கொள்ளாமல் வார்த்தைகளை பிரயோகிக்காமல் பொருந்தி கொண்டு போகிறோம் என்று சொன்னால் இங்கே நாம் அல்லாஹ்வுடைய திருப்திக்காக ஒரு காரியத்தை செய்கிறோம் என்று போகிறோம். அல்லாஹ்வுடைய திருப்திக்காக செய்ய வேண்டிய காரியங்களில் உலக ஆதாயங்களை நோக்கமாக கொண்டு செய்தால் அது மிகப்பெரிய ஒரு ஒரு விளைவை, ஒரு தீய ஒரு முடிவை நமக்கு மறுமையில் பெற்றுத்தரும். அதனாலதான் நம்ம சொல்றோம் இல்லையா, இல்மத்தீன் மார்க்க கல்வி, அதை கற்க வேண்டிய நோக்கம் என்பது இறை திருப்திக்காக கற்பது. அதை வேறு நோக்கங்களுக்காக கற்றால், உதாரணமாக நான் மார்க்க கல்வியை கற்று உலகத்தினுடைய மிகப்பெரிய ஒரு செல்வாக்குகளை, பொருள்களை சேமிப்பேன், சம்பாதிப்பேன் என்கிற நோக்கத்தில் அவர் கற்றுக்கொண்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவர் அவர் சொர்க்கத்தினுடைய வாசனையை கூட நுகர மாட்டார். என்ன தெரியுது? அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை நாடி ஒவ்வொரு காரியத்தையும் செய்ய வேண்டும். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் தஆலா நம்முடைய ஒவ்வொரு அமல்களிலேயும் இப்திகாஉ மர்லாத்தில்லா, அல்லாஹ்வுடைய திருப்தியை நோக்கமாக கொண்டு செய்வதற்கு அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.